இந்த பிரபஞ்சத்துல பிரம்மம் ஒன்றுதான் இருக்குது. படைப்புக்கு முன்னாலும் அந்த பிரம்மம் இருந்தது, படைத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் முதலே சொல்லிட்டேன். படைப்புக்கு முன்னால என்ன இருந்துச்சு, எப்படி படைப்பு வரிசையா தோன்றுனது, இதெல்லாம் பல வகுப்புகள் படிச்சுட்டீங்க. அப்ப படைப்பு என்பது நிகழ்வதற்கு முன்னால ஒரு ஸ்டேஜ், ஒரு நிலை இருந்தது. அது படைப்பே நிகழாத ஒரு நிலை. அப்ப இந்த பிரபஞ்சத்துல என்ன இருந்ததுன்னு நம்ம அறிவினால ஊகிக்க கூட முடியாது. ஏன்னா நாம எப்போ வரோம்? படைப்புல ஆகாயம், வாயு, நெருப்பு, நீர், நிலம், ஓரறிவு தாவரம், ரெண்டறிவு உயிரினங்கள், மூணு அறிவு உயிரினங்கள், நாலு அறிவு, ஐந்தறிவு உயிரினங்கள் எல்லாம் தாண்டி ஆறாவது அறிவுன்ற நிலைக்கு வரும்போதுதான் இந்த மனித நிலை என்பது நமக்கு கிடைக்குது. இத்தனை கட்டங்களை தாண்டி தான் நம்ம மனித உடலை வந்து பெறுகின்றோம். அப்போ அதுக்கு முந்தைய நிலை எல்லாமே வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுன்றது இந்த மனித அறிவுக்கு வந்து எட்டாத ஒன்றாக இருந்தாலும், இந்த விஷயங்களை இறைவன் வந்து நமக்கு வந்து மனிதனா பிறந்ததுக்கு அப்புறம் அவரே தெரிவிக்கிறார். அவரே தெரிவிக்காம வேற யாருக்கும் மனிதர்களுக்கு இது தெரிய போறதே இல்லை. ஐந்தறிவுடைய விலங்குகளுக்கு எவ்வளவுதான் இதை பத்தி பேசினாலும் அது வந்து புரியவா போகுது, புரிய போறது இல்லை. ஆனா மனுஷனா வந்ததுக்கு அப்புறம் இதை புரிய வைக்கணுன்ற ஒரு அந்த தகுதி வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இறைவன் வந்து குருவா வராருன்னு நான் சொன்னேன். இப்ப குழந்தை பிறந்த உடனே நம்ம பள்ளியில போய் சேர்த்துறது இல்லை. பிறந்த குழந்தை தூக்கி தூக்கிட்டு போய் பள்ளியிலையா சேர்த்துறோம்? இல்லை. அது வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கு அப்புறம் நாம பேசுறது அது புரிஞ்சு, அது பேசுறது வந்து நமக்கு கம்யூனிகேட் பண்ண தெரியறது ஓரளவுக்கு போது இப்ப நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்தா தெரிஞ்சுக்கும். இப்பதான் நமக்கு பள்ளியில ஓய்வு கொடுத்து சேர்த்து அதுக்கு தெரிவிக்க வேண்டியதெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது கற்றுக் கொடுக்கணும். நம்ம குழந்தைங்க எப்படி பெற்றோர்கள் குழந்தைங்களை வந்து தயார் பண்றாங்களோ அதுபோல இறைவன் வந்து படிப்படியான படைப்புகளை அவர் நிகழ்த்தினாலும் மனித பிறப்புன்ற வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த நிலையில வந்ததுக்கு அப்புறம் தான் நீ எங்கிருந்து வந்திருக்க, இந்த படைப்பு எங்க இருந்து எங்க தொடங்கி எதை நோக்கி போயிட்டு இருக்குது, இப்ப நீ இத்தனை அடுக்கு தாண்டி இங்க வந்திருக்க, இதுக்கு அடுத்த நிலைக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இறைவன் வந்து குருன்ற ஸ்தானத்துல வந்து சொல்லாம மனிதர்களுக்கு தெரிய போறதில்லை. அவன் ரகசியம் அவனுக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா நமது அறிவு சிற்றறிவு, அவன் பேரறிவாளன். இதெல்லாம் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். அப்போ வேற வழியே இல்லை, அவரு தான் வந்தாகணும். ரெண்டாவதா உலகத்துல வந்து மனிதர்களுக்கு அவனுடைய ரகசியத்தை, அவனிடத்துல எப்படி வரணுன்ற ரகசியத்தை அவன் சொல்லி கொடுக்காம வேற யார் சொல்ல முடியும்? அவனுடைய அறிவினுடைய ரகசியத்தை மனித அறிவினுடைய முடியுமா? முடியாது. அந்த மனித அறிவு அவனோடு இரண்டரை கலக்கின்ற பொழுது, அவன் அறிவாக மாறுகின்ற பொழுது அது அவனுக்கு தெரிய வரும். ஆனா அந்த நிலையில அவன் வந்து அவனாகவே மாறியிருப்பான். அவன் தனித்து ஒரு மனிதனா இருக்க முடியாது. இதுதான் அதனுடைய முடிவு நிலை, படைப்பினுடைய முடிவு நிலை. அதான் அதை தான் மோட்ச நிலைன்னு நாம் சொல்றோம். நல்ல தெளிவாக மனசுல பதிஞ்சுங்க.
ஆக ஏன் வந்து குருவை வந்து அப்படி சொல்றோம் அப்படின்னா, இப்ப படைத்தவர் அந்த பிரம்மம் தான் சொல்லிட்டோம். இன்னொன்னு சொன்ன போன வகுப்புல, படைக்கப்பட்ட பகுதி என்பது ஒன்று இருக்குது, பிரபஞ்சம். படைக்கப்படாத இன்னொரு பகுதி, படைப்புக்கு முன்னால என்ன பகுதி இருக்கோ அந்த பகுதியில ஒரு சிறு பகுதி தான் படைப்புக்குள்ளா இருக்குது. திரும்பவும் சொல்றேன், படைப்புக்கு முன்னால என்ன இருந்ததோ, அவர் எப்படி இருந்தாரோ அதுல ஒரு சிறு பகுதியை தான் அவர் இந்த படைப்புக்குள்ளார அவரு உருவாக்குறாரு. அப்போ உருவாக்கப்பட்ட பகுதி, உருவாக்கியர் என்பது இன்னொரு பகுதியில் அப்படிதான் இருக்காரு. இப்போ உங்க மைண்டுக்குள்ளார நீங்க ஒன்றை உருவாக்குறீங்க, ஒரு ரசகுல்லாவை உங்க மைண்டுக்குள்ள நீங்க பார்க்கிறீங்க அப்படின்னா உங்க மைண்டுக்குள்ளாரே ஒரு பகுதி வந்து ரசகுல்லாவா மாறினுச்சு. இப்போ உங்க கண்ணு முன்னால அது இல்லை. இப்ப நான் சொல்லும் போதே ரசகுல்லாவை பாக்குறீங்க. இப்ப பாக்குறது அந்த ரசகுல்லாவும் உங்க மைண்டுக்குள்ளதான் இருக்குது. அந்த ரசகுல்லாவை பார்க்கறது உங்க மைண்டினுடைய இன்னொரு பகுதி தான். இது புரிஞ்சா அது புரிஞ்சிடும். அப்ப மைண்டுக்குள்ளார நீங்க எதை உருவாக்கினாலும் உருவாக்கப்பட்ட பகுதின்னு ஒண்ணு இருக்கும், உருவாக்கப்பட்டதை கவனிக்கின்ற பகுதி இன்னும் இருக்குதா இல்லையா? இந்த இடம் புரியுதான்னு பாருங்க.
புரியுது, புரியுது.
ஐயா சேகரையா, உங்களுக்கு இந்த இடம் புரியுதா?
திருப்பி கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கு ஐயா. அது ஏன்னா கொஞ்சம் புரிய கஷ்டம்.
ஓகே, No problem. இப்போ ரசகுல்லா சொன்னேன் இல்லையா? ரசகுல்லா பார்த்துருக்கீங்க இல்லையா? அல்லது குலோப் ஜாமுன் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
இப்போ ஒரு கிண்ணம் இருக்குது, ஒரு கண்ணாடி கிண்ணம் இருக்குது, அதுல வந்து ஒரு 5 குலோப் ஜாமுன் இருக்கு. அதுல நல்லா ஜீராலாம் ஊற்றி இருக்குது. இப்ப நான் சொல்லும் போது ஒரு கண்ணாடி கிண்ணமும் அதுல வந்து குலோப் ஜாமுன் இருக்கிறதும் அதுல அந்த ஜீராவினுடைய அந்த ஈரப்பதமும் இருக்கிறத உங்க மைண்டுக்குள்ளார நீங்க பாக்குறீங்களா இல்லையா? நான் சொல்லும் போது உங்களுக்கு அந்த பிக்சர் தெரியுதா இல்லையா?
ஆமா, அதை பிக்சர் பண்ண முடியுது உங்களுக்கு மனசுல.
இப்ப நீங்க கண்ணுலையா பாத்தீங்க அத? இப்ப கண்ணு முன்னால காமிச்சேனா உங்க கண்ணால பாத்தீங்களா அத?
இல்ல இல்ல இல்ல.
அப்போ உங்க மைண்டுக்குள்ளாரியே அது ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமா.
மைண்டுக்குள்ளார அது ஒரு வடிவமாகவும் தெரியுது, காட்சி பொருளாக தெரியுது அது. அப்போ அதுக்குள்ள தெரியறதையும் யார் பாக்குறது? உங்க மைண்டு தான் பாக்குதுன்ற.
ஓ ஓ ஆமா
பொருளாகவும் அந்த பொருளாகவும் உங்க மைண்டே ஒரு பகுதி மாறிடுச்சு. குலோப் ஜாமுனா மாறினது உங்க மைண்டு தானேப்பா.
ஆமா ஆமா.
சரி, மாறிய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி காட்சியா பாக்குது.
புரியுது புரியுது.
மறுபடியும் திரும்ப சொல்றேன், இப்போ உங்க மைண்டுக்குள்ள எதை நினைச்சாலும் சரி, நீங்க எதை உங்க மைண்டுக்குள்ள நினைக்கணும்னாலும் அது ஒரு காட்சி பொருளாக உங்க மைண்டினுடைய ஒரு பகுதி மாற்றம் அடையும்.
ம்.
இப்ப நான் குலோப் ஜாமுனை பத்தி பேசாத வரையிலும் அவங்க மைண்டுக்குள்ளார அது இல்லை.
ஆனா குலோப் ஜாமுனை பத்தி நான் விவரிக்கும் போது உங்க மைண்டுக்குள்ள அந்த பிக்சர் வந்து உடனே ஃபார்ம் ஆயிடுச்சு உங்க மைண்டுக்குள்ளார. ஸோ பிக்சரா ஃபார்ம் ஆனது மட்டும் இல்லாம அதை ஒரு சாலிடாவே நீங்க பாக்குறீங்க. உண்மையிலேயே அது வந்து எப்படி இருக்குமோ அதை வந்து இங்க ருசிக்க தான் பண்ணல, இன்னும் இந்த எடுத்து ருசிக்கல. ஆனா அது கண்ணு முன்னால பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படியே எல்லாம் மாற்றம் அடைஞ்சிருச்சு உங்க மைண்ட்ல. கலர்ஸு, அந்த ஜீரா அப்படியே சும்மா ஷைனிங்கா இருக்கும், அந்த ஷைனிங்கோட தெரியுது. அந்த கண்ணாடி கப்புல அடியில கொஞ்சம் ஜீரா தேங்கி நிக்கிறது, எல்லாமே உங்க மைண்டுக்குள்ளார அது வடிவமாக மாற்றம் அடைஞ்சிடுச்சு. அதே மைண்டுக்குள்ளார மாற்றம் அடைஞ்சது உங்க மைண்டை தான் பார்த்து சொல்லுது, ஆமா அதுல 5 இருக்குது, உங்க மைண்டை தான் பார்க்குது. அப்போ காட்சி பொருளாகவும் உங்க மைண்டை தான் மாறி இருக்கு.
ஆமா
அதே இன்னொரு பகுதி மாற்றம் அடையாம அதை சாட்சியாக பார்க்குது. பார்க்கிறவர் சாட்சி தானே.
ஆமா.
அப்போ உங்க மைண்டுக்குள்ளேயே ஒரு போர்ஷன் வந்து காட்சியாக மாறுச்சு, இன்னொரு பகுதி காட்சியா மாறாம சாட்சியா பார்த்துக்கிட்டு இருக்குது.
புரியுது புரியுது.
இதுதான் படைப்புக்கு முன்னால அவர் வந்து காஸ்மிக் மைண்டுன்னு பேரு. அவர் வந்து கான்சியஸ்னஸ் சொல்றோம், மெய்யுணர்வாக இருக்கிறார்னு அர்த்தம். மெய்யுணர்வு, உணர்வு என்பது எப்ப இருக்கும்? மைண்ட் இருந்தா தானே உணர்வு இருக்கும்.
ஆமா.
ஆனா அவருடைய உணர்வு மெய்யுணர்வு, நம்மளது மெய்யுணர்வு அல்ல. நம்மளும் உணர்வா தான் இருக்கிறோம், ஆனா நம்மளது எல்லாமே மெய்யுணர்வு அல்ல. எல்லாமே அவருக்கு நிஜம், ஆனா நம்மளது நிஜம் இல்லை. நீங்க எதை பார்த்தாலும் ஒரு காட்சி பொருளை தான் பாக்குறீங்க. அவர் எதை கிரியேட் பண்ணாரோ இந்த பிரபஞ்சத்துல, அவரு கிரியேட் பண்ணதா நீங்க பாக்குறீங்க. நீங்க எதையுமே கிரியேட் பண்ணல, ஒரிஜினல் இல்லை உங்களுக்கு எதுவுமே.
நம்ம பார்க்காததை நம்ம இமேஜின் பண்ண முடியாது.
பார்க்காத நீங்க என்ன பண்ண முடியும்? இப்ப ஒரு பொருளை நீங்க பார்க்காத ஒரு பொருளை இப்படிதான் எப்படி சொல்ல முடியும்? நீங்க
முடியாது முடியாது.
முடியவே முடியாது. இப்ப சவுத் ஆப்பிரிக்காவுல காட்டுக்குள்ளார ஒரு விசேஷமான ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தை வந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க, ஆனா நம்ம ஊர்ல அதை பார்த்ததே இல்லை. இப்ப சவுத் ஆப்பிரிக்காவுல காட்டுக்குள்ளார ஒரு பழம் இருக்குதுங்க. அது வந்து நல்லா ஏறத்தாழ மாம்பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது மாம்பழம்னு சொல்ல முடியாது. இல்லை வந்து அது வந்து ஒரு அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மாம்பழம் மாதிரியும் இருக்கும், பார்த்தா பலாப்பழம் டேஸ்ட்டும் ரெண்டும் கலந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுங்களேன். ஆனா அந்த பழம் அதனுடைய உருவத்தையோ அதனுடைய கலரையோ உங்களால் இமேஜின் பண்ண முடியுமா?
இல்ல, மிஞ்சி மிஞ்சி போனா மேங்கோ வரைக்கும் தான் போக முடியும், மாங்காய் வரைக்கும் தான் போக முடியும்.
ஏன்னா நீங்க இதுவரையிலும் பார்த்ததே இல்லை. அதாவது நீங்க காணாததை காண முடியாது, மைண்டுக்குள்ளார பார்க்க முடியாது. ஓகேவா? இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உதாரணத்துக்கு இப்போ அவர் மெய்யுணர்வாகத்தான் இருக்கிறார். அவருக்கு உடல் இல்லை, தேகம் இல்லாத மெய்யுணர்வாக இருக்கிறார். உங்க மைண்டுக்கு, அதையும் நான் போன வகுப்பில சொன்னேன், உங்க மைண்டுக்கு வடிவம் இருக்கா, உருவம் இருக்கா உங்க மைண்டுக்கு?
இல்ல.
ஆனா உருவம் இல்லாத உங்க மைண்டு தானே நீங்க.
போன வகுப்பிலே சொன்னேன், நீங்க இந்த உடம்பு இல்லைன்னு நான் சொல்லிட்டேன் முதல்லயே. இந்த உடம்பு அழிஞ்சு எல்லாமே அது அதோட பஞ்சபூதத்தோட வந்து நம்ம செத்து இறந்து போறோம்னு சொல்லும் போது இந்த உடம்பு அது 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 அதோட ஹீட்டோட போயிடும், மண்ணு மண்ணோட போயிடும் இல்லையா, ஓசை ஓசையோட, இப்படி எல்லாமே 5 பூதங்களும் 5 பஞ்ச இதோட அது கலந்துக்கும். ஆனா உடம்புல இருந்து வேறு ஒண்ணு வெளியில போணுச்சு, அது என்னன்னா உங்க மைண்டும் உங்க ஆத்மாவும். இந்த உடம்புக்குள்ளார அது குடி கொண்டு இருந்துச்சு. இப்ப அதை விட்டுட்டா இன்னொரு உடம்புக்கு போவோம், அவ்வளவுதான். ஆனா அந்த உடம்பை விட்டுட்டு வெளியே போனது கண்ணால பார்க்க முடியுமா?
முடியாது.
அப்ப அதுதான் நீங்கன்னு சொல்றேன். நீங்க இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்குள்ள போறீங்கன்றேன். இதுதான் பகவத்கீதையிலும் பகவான் சொல்றாரு. தெளிவா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் விளக்கி சொல்லும் போது மனிதர்கள் புரிஞ்சுக்கணும். இல்ல அப்படிலாம் இல்லைன்னு உங்க அறிவு சொல்லுதா? இந்த உடம்பு விட்டு வெளியில போனது கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு நான் பொய்யா சொல்றேன்?
இல்ல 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 இல்ல.
அப்ப அது நிச்சயம் அப்படின்னா அப்ப நீங்க தான் அது. நீங்க இந்த உடம்புல இருந்தீங்க, இப்ப இந்த உடம்பு விட்டு சட்டையை மாத்துற மாதிரின்னு பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சட்டை வந்து கிழிஞ்சு போயிட்டா அது உபயோகம் இல்லாம போனா அந்த சட்டையை போட்டு இன்னொரு சட்டையை போடுற மாதிரி இந்த ஆத்மாவும் மனமும் இந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்ப அது எடுத்துக்கும், தேடிக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் நடக்குது. இதெல்லாம் மாத்தி அமைக்கிறதுக்கு இந்த உலகத்துல வந்து யாரும் முடியாது. இது இறைவனுடைய விளையாட்டு, அது அவருடைய விளையாட்டு. இதுதான் வந்து ஆன்மீகம் என்பது என்னன்னா இந்த மாதிரி சத்தியங்கள், உண்மைகள், நிஜங்கள், இறைவனை பற்றி நிஜங்களை அறிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். அதுக்கப்புறம் நாம அவனுக்குள்ள இருந்தவன் தான், நாம அவருடைய ஒரு பகுதி தான், அவர் தான் நம்மளுடைய வடிவமாக மாறி இருக்காரு. வேற ஒன்று மாறல, அவரே தான் இத்தனையுமா மாறுறாரு. வேற எங்க இருந்து வந்துச்சு? உருவமே இல்லாத அவர் எப்படி உங்க மைண்டுக்கு உருவமே இல்லாம இருந்தீங்களோ அதே மாதிரி படைப்புக்கு முன்னால அவர் அப்படித்தான் இருக்கிறாரு. எப்படி உங்க மைண்டுக்குள்ளார குலோப் ஜாமுனை நீங்க கிரியேட் பண்றீங்களோ அது மாதிரி அவர் மைண்டுக்குள்ளார ஒரு பகுதியில கிரியேட் பண்றாரு, இன்னொரு பகுதி அதை கிரியேட் பண்ணதை பார்த்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இறைவனுடைய நிலை. சரி, அப்படி படைக்கிறாரு. அடுத்தது படைச்சது எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அவரே தான் பாதுகாக்கிறாரு. படைச்ச அதே பிரம்மம் தான் பாதுகாக்குது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேட்டு, ஏன்னா தோற்றம் முடியுது எல்லாமே நிரந்தரம் அல்ல, தோற்றம் இல்லாத நிலை தான் நிரந்தரம். அப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த தோற்றம் வந்து மறைஞ்சு போகுது. மறைகின்ற பொழுது அது எங்க போகுதுன்னா திரும்பவும் தோற்றம் எப்படி உருவானுச்சோ, எந்தெந்த இது சேர்ந்து தோற்றம் உருவானுச்சோ அதெல்லாம் மறுபடியும் கலைஞ்சு போய் மறுபடியும் அதோட போய் சேர்ந்துக்குது. இதை நம்ம கண்ணால பாக்குறது இல்ல, அறிவால பாக்குறது இல்ல, அல்லது வந்து விஞ்ஞானத்துல இதை கண்டுபிடிக்க முடியறது இல்ல. இப்ப விஞ்ஞானம் வந்து உங்களுக்குள்ளார இருந்து மைண்டு ஆத்மா வெளியே போகுதுன்னு விஞ்ஞானம் ஒத்துக்குதா? விஞ்ஞானம் அதை பத்தி பேசவே பேசுறது இல்லை. மெய்ஞானம் மட்டும்தான் அதை பத்தி பேசுது. ஏன்னா விஞ்ஞானம் வந்து இதுக்குள்ள நுழையவே நுழையாது. ஏன்னா விஞ்ஞானம் என்று சொன்னால் உங்க லேபரேட்டரியில அதை ப்ரூவ் பண்ணாதான் அது விஞ்ஞானம். லேப்ல அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். ஆனா இதெல்லாம் ப்ரூவ் பண்ண முடியுமா?
முடியாது.
ஆனா ப்ரூவ் பண்ண முடியலன்றதுனால இதெல்லாம் இல்லைன்னு அர்த்தமா?
உண்மைதான்.
அதனாலதான் அது வந்து விஞ்ஞானம், இது மெய்ஞானம். மெய்யென்றால் சத்தியம். இறைவன் சத்தியமானவன். எதை விஞ்ஞானம் ஆராய்ச்சி பண்ணுதோ அதெல்லாம் அவன் படைச்சது. அந்த இறைவன் படைச்சதை வச்சுதான் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறானுங்க விஞ்ஞானம் என்ற பெயர்ல. சரி, சோ நான் கேட்ட கேள்வி, சரி, அவரே தான் ஒரு பக்கத்துல படைக்காம பகுதியிலையும் இருக்கிறாரு. அந்த படைக்கப்படாத ஒரு பகுதி இருக்குது இல்லை, அதுதான் பரமா பிரம்மான்றது. அப்ப படைச்ச பகுதியில வந்து தோற்றம் இருக்குது, தோன்றியதெல்லாம் குறிப்பிட்ட காலம் இருக்குது, அதுக்கப்புறம் மறையுது. இந்த மூன்றும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும் படைக்கப்பட்ட பகுதியில. அப்ப தோற்றுவிச்சது அதே பிரம்மம், தோன்றியது எல்லாத்தையும் பராமரிச்சு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து பார்க்கறது அதே பிரம்மம் தான் பார்க்குது. வேற யாரும் ஒரு ஆளை வச்சு நீ பார்த்துக்கலாம் சொல்றது கிடையாது. அந்த ஒரே ஆற்றல் தான் இருக்குது, அதுதான் பார்த்தாகணும். மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த தோற்றத்திலிருந்து அதை விடுவித்து மறுபடியும் வந்து அடுத்த நிலைக்கு அது கொண்டு போகுது. இந்த மூன்றும் தான் நாம படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்றோம். அதுக்கு தான் பேரு பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் என்று சொன்னேன். தனித்தனி கடவுள்கள் என்பது, கடவுள் என்பதே அவர்தான். நீங்க எப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருளாக இருந்து அனைத்தையும் செய்யறீங்க. இந்த தேகத்துக்குள்ளார உங்க மைண்டு இருக்கிற வரையிலும் எல்லாத்தையும் செய்யறது உங்க மைண்டு தானே. புலனுக்கே எட்டாத, கண்களுக்கே தெரியாத அருவமான ஒரு பொருள் உங்க மைண்டுக்குள்ளார, உங்க உடம்புக்குள்ளார இருந்து உங்க உடம்ப எல்லா வேலைகளையும் செய்ய வைக்கிறது உங்க மைண்டு தான். உங்க மைண்டு என்ன சொல்லுதோ, எதை விரும்புதோ, எதை செய்யணும்னு நினைக்குதோ, அது இந்த உடம்ப வச்சு கை, கால்கள், கண்கள், மூக்கு இதெல்லாம் வச்சு அது அனுபவித்துக் கொள்ளுது. உண்மையா பொய்யா?
உண்மையா? உண்மை.
ஆனா அவருக்கு உடம்பு தேவையான்னு கேட்கிறேன். இல்ல, ஏன்னா அந்த உடம்பே அவர் கிரியேட் பண்ணது. அப்ப எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. அதனால அவர் உடம்ப வந்து இருந்துதான் அதை வந்து ஒருத்தர் வந்து அவர் உடம்புல இருந்தாதான் அவரால் எதையும் பார்க்க முடியும் அப்படின்றது அல்ல. ஏன்னா அவருடைய ஒரிஜினலே உடம்பல்லாத நிலை தான். அவர் உடம்புள்ள ஒரு நிலையை உருவாக்குறாரு, அவ்வளவுதான். அவருக்கு உடம்பு தேவையில்லை. ஆனா நாம வந்து அவராக இல்லை, அதனால நமக்கு இந்த உதவி உடம்புனுடைய உதவி தேவை. ஆனா அவராக மாறினதுக்கு அப்புறம் இந்த உடம்பு நமக்கு தேவையில்லாம போயுது. எப்ப அது நடக்கும்? இந்த தேகத்தை முழுசா விட்டுட்டு இந்த மைண்டு அந்த மைண்டோட சேரணும். அந்த இறை மனதோட, காஸ்மிக் மைண்டோட இந்த ஜீவ மனம் அதோடு இரண்டரை கலக்கணும். இதுதான் இந்த படைப்புன்னு. மைண்டு தான் வளருதுன்னு முதல்லயே சொன்னேன். அவருடைய மைண்டு கொஞ்சம் கொஞ்சமா மாறினது. ஒரு பகுதி வந்து ஆகாயமாக, வாயுவாக, நெருப்பாக, நீராக, நிலமாக அவருடைய மைண்டு தான் மாறி ஜட நிலைக்கு போகுது. மறுபடியும் ஜட நிலைக்கு போன அறிவினுடைய பிரகாசமான நிலையிலிருந்து மந்த நிலைக்கு போய் மண்ணுன்ற நிலைக்கு வந்து மாற்றம் அடையுது. மறுபடியும் மண்ணுன்ற நிலையில இருந்து ஜட நிலையிலிருந்து மறுபடியும் படிப்படியாக மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு அந்த மனம் வந்து பெரிய அளவுல விரிவடைஞ்சு மனிதன்ற நிலைக்கு அப்புறம் அந்த இறை மனத அளவுக்கு விரிவடைஞ்சு மனதோடு மனதாக கலக்கிறது தான் இந்த சுழற்சியில நடக்குதுன்னு நான் சொன்னேன்.
அப்படி இந்த படைத்தது அவரே தான். ஆனா அவர் தான் படைக்கிறாருன்னு நாம அறிவால உணர முடியுது. தத்துவத்துல ஆமா புரியுது அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது அவர் தான் படைச்சதெல்லாம் பராமரிக்கணும் அப்படின்றதும் நம்ம அறிவு ஒத்துக்குது. ஏன்னா இரண்டாவது ஒரு ஆற்றல் தேவையில்லை, அவர் எல்லாம் வல்லவர்ன்றதால படைக்கிறது அவருக்கு ஒன்றும் காரியம் பெருசு இல்லை, படைத்ததெல்லாம் பாதுகாக்கிறது அவர் முடியாத விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த மாற்றத்திலிருந்து இன்னொரு மாற்றமாக உருவாக்குறாரு. மாறிக்கொண்டே இருக்கிறது, படைத்ததெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. எப்ப மாற்றம் இல்லாத நிலைன்னா அவரோடு மறுபடியும் அந்த படைத்த ஒரு பொருள் அவருக்குள்ளாரியே மெர்ஜ் ஆகும் போது மறுபடியும் அவராக மாறிடுது. அப்ப இந்த மூன்றுமே அவர் தான் பண்றாரு. அப்ப அந்த மூணுக்கு பேர் என்ன சொன்னேன்? படைக்கின்ற ஒரு செயலுக்கு செய்கின்ற பொழுது அவருக்கு பேர் என்ன?
பிரம்மா.
பிரம்மா, கரெக்ட் தான். அடுத்தது இந்த படைத்ததெல்லாம் பராமரிக்கின்ற வேலையை அவரே செய்யறாரு. அப்ப அவருக்கு பேரு
விஷ்ணு.
விஷ்ணு. அப்ப மறுபடியும் அது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதனுடைய தோற்றத்தை அழித்து அதை வேறு ஒரு தோற்றத்துக்குள்ளார கொண்டு போறாரு. அதை நாம வந்து டெத்து அழிவை மட்டும் எடுத்துக்கிறோம். ஆனால் அது வேற ஒரு மாற்றத்துக்கு போகுதுன்றது நாம ஏத்துக்கிறது இல்லை. அது இறந்து போச்சுன்னு சொல்லிடுறோம். எதுவுமே இறக்குறது இல்லை, மாற்றம் தான் அடையுது. நாம வச்ச பேர் அதுக்கு பேர் இறப்பு. மனுஷன் வச்ச பேர் தானே அதுக்கு இறப்புன்னு பேரு.
ஆமா தாதா.
அப்புறம் இறப்புன்றது உடம்பு அழியுது, அவ்வளவுதான். அந்த உடம்பு அழிஞ்சு போனது இறப்புன்றோம். ஆனா இறப்பு என்பது எப்ப? அந்த ஆன்மா எப்பொழுது, ஆமா, இறைவனோடு அந்த ஆன்மா மறுபடியும் இன்னொரு உடம்புக்குள்ள நுழையாம இறைவனுடைய மனதுக்குள்ளாரே நுழைஞ்சிருச்சுன்னா அதுதான் இறப்புக்கெல்லாம் இறப்பு, முடிவுக்கெல்லாம் முடிவு.
இறைவனோடு
சரி, அப்ப இந்த மூன்றையும் செய்யும் போது ஒவ்வொரு பேருன்னு சொன்னேன். ஆனா இந்த மூணுமே குரு தான் அப்படின்னு சொன்னதுக்கு தான் என்ன காரணம்னு சொன்னேன். அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னேன். இப்ப இன்னைக்கு கூட பேசும்போது ஆரம்பத்துல அவரா வந்து மனுஷன்ற நிலைக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு அப்புறம் இப்ப வந்து இவனுக்கு சொல்லி கொடுத்தா இது புரியும் அப்படின்னும் போது இதை சொல்லி கொடுக்கறது யார் வரணும்? இப்ப படைச்ச வேலையும் அவர் தான் பண்ணாரு, பராமரிக்கின்ற வேலையும் அவர் தான் பண்ணாரு, மறுபடியும் திரும்ப அடுத்தடுத்த மாற்றத்துக்கு கொண்டு போற வேலையும் அவர் தான் பண்ணாரு. இப்ப அப்படி மாற்றங்கள் கொண்டு போய் கடைசியில மனிதன் என்ற நிலைக்கு அவர் மாறினதுக்கு அப்புறம் இப்ப இந்த நிலையில வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்தா அடுத்தது வந்து எப்படி மறுபடியும் தொடங்கின இடத்துக்குள்ளார வந்து சேருவான் அப்படின்றத சொல்லி கொடுக்கிற வேலையும் அவர் தானே சொல்லி கொடுத்தாகணும். அப்படி வரும்போது அவருக்கு பேர் என்ன?
அதுதான் குரு.
பரமா குரு. அப்ப மூணுமாகவே அவரு தான் இருக்கிறாரு. இப்போ சொல்லி கொடுக்கணுன்ற இடம் வருகின்ற பொழுது அவரே தான் மறுபடியும் வந்து மனுஷனா வந்து போனான். ஆகாயத்திலிருந்து சொல்லி கொடுக்க முடியாது.
ஆகாயத்திலிருந்து சொன்னா மனுஷன் என்ன நினைச்சுக்குவான்? ஏதோ பூதம், பேய், ஆவி அப்படின்னு தான் நினைச்சுக்குவான். அப்போ மனிதனோட ஒரு குரு அப்படின்னா மனிதனோடு மனிதனா இருந்து ஒரு வாத்தியார் மாதிரி சொல்லி கொடுக்கணும். அதுதான் இயல்பு, இயற்கை. அப்ப அவரே என்ன பண்ணுவாரு? ஒரு மனித வடிவில அவரே தோன்றுவாரு. அவர் தோன்றுகின்ற பொழுது அவரை யாரும் வந்து அவர் கடவுள்னு தெரியாது. ஆனா யாருக்கெல்லாம் தகுதி இருக்குதோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்க ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்குறீங்க, நீங்க எந்த ஒரு கல்வியா இருந்தாலும் அதுல தேர்ச்சி பெற்றாதானே நீங்க அடுத்த நிலைக்கு போக முடியும். எல்லா ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாருமே பாஸ் பண்றது இல்லை, அல்லது வந்து பாஸ் பண்ணவங்க எல்லாம் உத்தியோகம் கிடைக்கிறது இல்லை, அதனுடைய பயன் என்னவோ அதை அடையிறது இல்லை. அப்போ அவரே அந்த குருன்ற நிலையில வருகின்ற பொழுது அப்பதான் ஒரு மனுஷனுக்கு தெரியுது. அதுவரையிலும் தத்துவத்தை தான் நம்பிட்டு இருந்தான் மனுஷன். என்ன, ஆமா கடவுள் தான் படைக்கிறாரு, படைச்சதெல்லாம் அவரே தான் பாதுகாக்கிறாரு, இதெல்லாம் இவன் பார்க்கல. ஆனா அறிவு ஒத்துக்குது. எது அவர் தான் படைக்கிறாருன்றது உங்க அறிவு தான் ஒத்துக்குது. ஆமா உண்மை, அறிவு வந்து உண்மைன்னு ஒத்துக்குது, உண்மைதான் ஒத்துக்குது, பொய்யா நம்பல. அப்புறம் பாதுகாக்கிறது அவரே தான் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த இதை தோற்றத்துல இருந்து வேறொரு தோற்றத்துக்கு மாற்றி அமைக்கிறாரு, அதுவும் அவரே தான் பண்றாரு. இதெல்லாம் தத்துவத்துல புரியுது. ஆனா எப்ப வந்து இந்த படைச்சவரே இவர் தான் எப்ப தெரிஞ்சுக்கிறான்னா, அவர் மனித வடிவத்துல குருன்ற ஸ்தானத்துல வருகின்ற பொழுதுதான் அந்த ஆத்மாவுக்கு ஒரு ஒளி கிடைக்குது. அதனாலதான் குரு என்ற சொல்லினுடைய பொருளே என்னன்னா கு பிளஸ் ரு. கு என்றால் டார்க்னஸ், இருள். அதாவது உங்களுடைய அறிவானது இருள்ல இருக்குன்னு அர்த்தம். ரூ என்றால் நீக்குகின்றவர் அப்படின்னு அர்த்தம். சமஸ்கிருத சொல்லாகிய குரு என்ற சொல்லுக்கு, குருன்ற சொல் சமஸ்கிருதம். கு என்றால் இருள், ரூ என்றால் நீக்குகின்றவர் அர்த்தம். என்ன இருளை நீக்கிறாரு? அறிவு இருட்டுல இருக்குது. எங்க போகணும், என்ன செய்யணும், இது தெரியாம தான் மனுஷன் என்ன பண்றான்? அந்த அஞ்ஞானம் என்ற இருள் அர்த்தம். அஞ்ஞான திமிராந்த அஷ்ய ஞான அஞ்சனம் ஷலாக்கையா குரு மந்திரத்துல வருது. அஞ்ஞானம், ஞானம்ன்ற வெளிச்சம் இல்லை, அஞ்ஞானம்ன்ற இருளா இருக்குது மனித மனம். அப்போ அவர் வந்ததுக்கு அப்புறம் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. இனி மனுஷன், நீ அனிமல் இல்லை. அனிமல் மாதிரி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இனப்பெருக்கம் பண்ணிட்டு நீ வாழக்கூடாது. உன்னுடைய நிலை வேற, நீ யாருன்னு தெரிகிற அறிவு வந்து நான் கொடுத்துருக்கேன்.
அப்போ இந்த தெளிவு, அறிவு தெளிவடையணும்னா இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. அப்ப அந்த அஞ்ஞானம் என்ற இருள் நீங்கும் அப்படின்னு குரு வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ நீங்க பர்சனலா அவரை பாக்குறீங்க. இப்போ பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஆயிடுச்சு ஒரு ஹியூமன் பீயிங்க்கு. அது வரையிலும் இறைவன் வந்து பர்சனலா அவனுக்கு தெரியாது. ஆமா, அவர் தான் படைக்கிறாரு, ஆனா அவர் யாரு தெரியாது. அவர் தான் பராமரிக்கிறார், ஆனா அவர் யாருன்னு தெரியாது. அறிவு மட்டும் தான் ஒத்துக்குது. உண்மையா பொய்யா? ஆனா குருன்ற வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா அவருக்கு மட்டும்தான் ரகசியம் தெரியும், அப்போ அவரால் தான் சரியா சொல்லிக் கொடுக்க முடியும். குருன்ற பேர்ல யார் வேணாலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா ஒரு ஆத்மா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கட்டாயமாக எந்த ஒரு மனித மனதிற்கு இந்த ஆவல் அங்க வந்து வேகமாக செயல்பட ஆரம்பிச்சிருச்சோ, இந்த ஆவல் அதிகரிக்கிறதோ, அப்ப அவரே குரு என்ற அமைவார். போன வகுப்பினுடைய டைட்டிலே அதான் கொடுத்திருந்தேன், தகுதியுள்ள சீடனுக்கு இறைவனே குருவாக வருகிறார். போன வீடியோனுடைய டைட்டிலே அதானே கொடுத்திருந்தேன். போன கிளாஸினுடைய வீடியோ எவ்வளவு பேர் பார்த்தீங்க தெரியல. போன கிளாஸினுடைய வீடியோவை ஒரே வீடியோவை பண்ணி தகுதியுள்ள சீடனுக்கு இறைவனே குருவாக வருகிறார் என்ற டைட்டிலே அதை கொடுத்தேன். திரும்ப திரும்ப பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. காலம் பொன் போன்றது. இந்த விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் ஏதோ தற்பெருமைக்கோ ஆனந்த மார்க்கத்தை பற்றியோ அல்லது நமது குருவை பற்றியோ பெரிதாக்கி இருந்து பேசுறதுக்காக நான் இங்கே இல்லை. உங்களுடைய அறிவால உரசி பார்த்து இந்த பிறப்புல நீங்க வந்து கோட்டை விட்டுடாதீங்க. இவ்வளவுதான் நான் சொல்றது. ஆகவே அவர் குருன்ற நேரத்துல வருகின்ற பொழுது அப்போ உங்களுக்கு இவர் தான் அவரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனுடைய விளைவாகத்தான், ஏன்னா அவர் தான் சொல்லி கொடுத்தாகணும், அவருக்கு தவிர வேற யாருக்கும் சீக்கிரட் தெரியாது. அத்தகைய குரு அமையும் போதுதான் உங்களுக்கு ஞானமே பிறக்குது. அது வரையிலும் நீங்க உழண்டுகிட்டு தான் இருப்பீங்க. எத்தனையோ குருமார்கள் மூலமா எதோ கத்துப்பீங்க ஆன்மீகன்ற பேர்ல. ஆனால் அந்த தாகம் விடாம இருந்தால் கட்டாயமாக அந்த லிங்க் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த லிங்க் கிடைக்கும் போதுதான் அவரை வந்து நீங்க யாருன்னு தெரியும். அது வந்து படம் போட்டுலாம் யாரும் காட்ட மாட்டாரு, நீங்களே உணர்கின்ற அளவுக்கு அது வெளிப்படையாக தோன்றும். அப்ப என்ன சொல்றீங்க நீங்க? குருவே, இப்ப எனக்கு புரியுது, நீ தான் படைத்தது, நீ தான் பாதுகாத்தது, நீ தான் திரும்பவும் அதை மாற்றி அமைப்பது. இப்ப எனக்கு இதெல்லாம் போதிக்க வந்தது நீ தான். இன்னும் மாற்றம் அடையாத ஒரு பகுதியாக நீ இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிற, அதுவும் நீ தான். இப்ப புரியுதுங்களா? குருன்ற நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மனிதன் இவர் தான் படைத்தவர் என்பது அப்பதான் தெரிஞ்சுக்கிறான். அதனாலதான் அவன் வந்து அவரை குரு பிரம்மா, குருவேதா விஷ்ணு, குருவேதா மகேஸ்வரன் என்று அவன் சொல்லுகின்றான். குரு தேவ பரம பிரம்மமும் நீதான், படைக்கப்படாத பகுதியாக இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றாய் ஒரு பகுதி, அதுவும் நீயேதான் என்பதை அந்த குருவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் உணர்கின்றான். அந்த சீடன் மட்டுமே அவரை இப்படி சொல்லுகின்றான், வேறு யாரும் சொல்றதில்லை.
ஐயா புரியுதுங்களா எல்லாருக்கும்? இப்ப புரியுதா இந்த விஷயம்? ஏன் வந்து குருவை வந்து ஒரு சீடன் வந்து நீதான் விஷ்ணு, நீதான் பிரம்மா, விஷ்ணு மகேஸ்வரன், நீதான் பரம பிரம்மா அப்படின்னு ஒரு சீடன் தான் சொல்லுகின்றான், வேறு யாரும் சொல்வதில்லை. ஏனென்றால் அந்த சீடனுக்கு அது தெரிகிறது. இப்பயாவது தெளிவாயிடுச்சா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? மனசுல பதிவு வச்சுக்கிட்டீங்களா?
தெளிவா தெரியுதா? தெளிவா தெளிவா.
அப்படி இல்லைனாலும் மறுபடியும் இந்த வீடியோவை கேளுங்க, போன வீடியோ கேளுங்க. இதுதான் உங்களுடைய ஃபைனல் டெஸ்டினேஷன். நீங்க அடைய வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, ஆன்மீகத்துல புரிந்து கொள்ள வேண்டிய கட்டமே இந்த குருவை பற்றி தான். மூணாவது வகுப்பு இது. ஓகே, ஸோ இதுதான் சென்ற வகுப்புல வந்து நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதை திரும்பவும் இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கேன். ஆகவே ஒரு சீடனுக்கு தான் அவர் தான் பிரம்மான்னு தெரியும், வேற யாருக்கும் தெரியறதில்ல. இது குருவை பற்றி சொல்லுகின்ற இந்த சுலோகம் என்பது ஏன்னா சீடன் தான் இதை சொல்லுகின்றான். இதை வேற யாரும் ஒப்பிக்கிற மந்திரம் அல்ல அது. இது சீடனுக்குரிய மந்திரம். இது குருவை பற்றி அவரை எண்ணி எண்ணி அவருடைய மலர் பாதங்களுக்கு மலரிட்டு அவரை மட்டுமே வணங்க தொடங்குகின்றான். சரி, போன வகுப்பினுடைய
ஐயா ஐயா ஒரு கேள்வி.
கேளுங்க கேளுங்க.
சீடன் சொல்றீங்க, எனக்கு அது புரியல. அது யாரு குறிக்குதுங்க?
ஸ்டூடெண்ட்யா, ஸ்டூடெண்ட். இப்போ வந்து ஒரு வாத்தியார்கிட்ட ஸ்டூடெண்ட் போய் கத்துக்கிறான் இல்லையா? எதை கத்துக்கிட்டாலும் அவர் ஸ்டூடெண்ட். நீங்க வந்து ஒரு மர வேலை செய்கின்ற ஒரு ஆசாரிக்கிட்ட, ஒரு கார்பெண்டர்கிட்ட ஒருத்தர் போய் அந்த தொழிலை கத்துக்கணும் அப்படின்னா கத்துக்கிறவர் ஸ்டூடெண்ட், கத்துக் கொடுக்கிறவர் குரு. அந்த அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பேரு சொல்லுங்கய்யா.
இல்ல, ஸ்டூடெண்ட் பேர் தான் சீடன் சொல்றீங்களா?
ஆமாய்யா, சீடன் என்று சொன்னால் ஸ்டூடெண்ட்னு அர்த்தம். இங்க வந்து சீடன் என்று சொல்வது வந்து முக பொருத்தமானது. ஆன்மீக இதுல வந்து சொல்லும் போது அதை வந்து ஒரு மாணவன் என்று சொல்வதில்லை, கற்றுக்கொள்கின்ற மாணவன் என்று சொல்வதில்லை. அங்க எப்படி குருன்றது வந்து எல்லாமே குருவன்னு சொன்னாலும் கூட, ஒரு வாத்தியார்னு சொன்னாலும் அந்த குருன்ற சொல்லுக்கு ஆன்மீகத்துக்கே பொருத்தமான அந்த சொல்லு சமஸ்கிருதத்துல அந்த குரு. ஏன்னா இருளை நீக்குகின்றவர் அப்படின்னா மனித மனதனுடைய அந்த அஞ்ஞானம் என்ற இருளை நீக்கி ஞானம் என்ற வெளிச்சத்தை அவருக்கு தராரு. அப்பதான் ஞானம் பிறக்குது. ஓ, நான் வந்து ஏதோ நான் மனுஷன் நினைச்சிட்டு இருக்கேன், நான் மிஸ்டர் அருண்குமார் நினைச்சிட்டு இருக்கேன். இல்ல, இது எங்க அப்பா அம்மா வச்ச பேரு. ஆனா நான் இந்த தேகத்தினுடைய அடையாளம் தான் அருண்குமார். இப்ப என் அடையாளம் இல்லை, இன்னொரு அடையாளத்தை காமிச்சா அருண்குமார் சொல்லுவாங்களா? என்னுடைய தோற்றத்தை காமிக்காம சொல்ல மாட்டாங்க.
இல்ல.
அப்ப இந்த தேகத்துக்கு வச்ச பேர் தான் அது. ஆனா உள்ள நான் இருக்கிறேன், இந்த அருண்குமார் என்ற தோட்டத்துக்கு உள்ள இருக்கிறது வேற, அதுதான் ஒரிஜினல் நானு. ஒவ்வொருத்துக்குள்ளாரியும் இப்ப சேகர் அப்படின்னாக்கா நீங்க சேகர்ன்றது இந்த தோற்றம் வந்து தோற்றத்துக்கு வச்ச பேர் தான் சேகர். ஆனா அந்த தோற்றத்துக்கு உள்ளா இருக்கிறதா ஒரிஜினலான நீங்க. அதனால தான் நான் எல்லா சீடர் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், உங்களை நீங்கள் எப்பயுமே பார்த்து கொண்டே இருக்க பழகிங்க. நீங்க வந்து ஒரு ஒளி வடிவான புள்ளியாக நீங்க உங்களை எப்பயுமே நீங்க உங்களை பார்க்கணும்னு நினைச்சா கண்ணை மூடின உடனே உங்களுடைய உருவம் எப்படி தெரியும்னா அப்படியே ஒரு ஒளி வடிவான புள்ளியாக, அதுதான் நீங்கள். அதை பழகிக்கிட்டே இருங்க, அப்பப்ப அப்பப்ப நினைவுபடுத்திட்டே இருங்க. உங்களுடைய ஒரிஜினல் என்னவோ, நீங்க ஒரிஜினலா யாரா இருக்கீங்களோ, எப்படி இருக்கீங்களோ, அதை அப்பப்ப கவனிச்சுக்கிட்டே இருங்க, நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க. உங்களை நீங்களே ஒரு ஒளி வடிவமான புள்ளியாக பாருங்க. அதுதான் நீங்க. இந்த தேகம் அல்ல. தேகத்துக்கு வந்து வெவ்வேறு மாதிரி அடையாளம், ஆனா உள்ள இருக்கிற அந்த இதுக்கு வந்து வெவ்வேறு அடையாளம் கிடையாது. எல்லாருக்கும் ஒளி வடிவமான ஒரு புள்ளியா தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம இப்ப நீங்க கேட்ட கேள்வி புரிஞ்சிச்சு இல்லையா? சீடனுக்கு ஏன் சீடன் சொல்றோம்? ஆன்மீகத்துல ஒரு ஆமா, ஆன்மீகத்துல வந்து குருவை வந்து அந்த ஆன்மீக ஞானத்தை கொடுப்பவருக்கு பேர் குருன்றோம்.
புரிஞ்சு
அதை வந்து தெரிந்து குருவை இறைவனாக எண்ணி வணங்குகின்றவனுக்கு சீடன் என்றும் பெயர். டிசைப்பிள்னு சொல்லுவான். அந்த இடத்துல வந்து ஸ்டூடெண்ட் சொல்ல மாட்டோம். ஆங்கிலத்துல வந்து டிசிப்பிள்.
சார். ஓகே, புரியுது.
சரியா?
நன்றி.
ஓகே.